அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்போ போல சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குறது எல்லாமே வாயில் சேலை தான். ரொம்ப வெரைட்டியாக இருக்கும். அதே மாதிரி கலரும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த காம்பினேஷன் கலர் நல்லா இருக்குது. இது வந்து மோஸ்ட்லி சம்மரில் வேர் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான சாரீ. யாரெல்லாம் வீட்டில் சாரீ மட்டுமே கட்டிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஏற்ற ஒரு சாரீனா அது இந்த வாயில் சாரீ தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நார்மலாக வாயில் சாரீ வந்து சொட்டிங்க நல்லா உரிச்சிக்கும். அதே மாதிரி துணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம காட்டன் சாரியை காட்டிலும் இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்டே இல்லாமல் இருக்கும். அப்படிங்கும்போது கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். நீங்கள் ஆர்டர் போட்டு அடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது பார்சல் ஓடி ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான், மற்றபடி வேற எதுக்காகவும் இல்லை. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. ஏன்னா இது எல்லாமே நியூ எடிஷன் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதுக்கு முன்னாடி இந்த கலெக்ஷன் நான் போட்டதே இல்லை, ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும். அதனால நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் பார்சல் உங்களுக்கு கைக்கு வந்துடும். அதே மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ற தப்புனால இங்க எல்லாரும் ஏமாத்துறவங்க கிடையாது. எனக்கு ஒருத்தங்க கேட்டாங்க, நான் காசு கட்டிட்டு சாரி வரலன்னா என்ன பண்ண முடியும், ஆல்ரெடி எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து யாரையும் ஏமாத்த போறது கிடையாது. நம்ம சாரியும் கொடுக்குறோம், காசு வாங்குறோம், அவ்வளவுதான். உங்களுக்கு நம்பிக்கையா இருந்தா நீங்க கால் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர், மேக்சிமம் ஒயிட் கலர்ல நிறைய அழகழகான காம்பினேஷன்ல இந்த சாரீ இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பிஸ்தா கிரீனு. இந்த கலர் எப்படி இருக்கு பாருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டிசைனும் மாறும், ஒவ்வொரு கலரும் மாறும். வேற வேற கலர்ல வேற வேற டிசைன்ல நம்ம கிட்ட சாரீ இருக்கு. இந்த வாயில் சேலை வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மலா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுட்டாலே போதும். இது வந்து வீட்டில் இருக்கவங்க மட்டும் தான் கட்ட முடியுமானா, வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் சாரீ போட்டுட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டாக ஆஃபராக தான் இருக்கும். அதுவே நீங்கள் ஆஃபீஸ் போனாலும் கட்டிட்டு போகலாம். கட்ட முடியாதுன்னா கிடையாது. ஏன்னா டிசைன் வந்து அந்த அளவுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லாரும் கட்டுற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது சப்போர்ட்டாக இருக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் சாரி வேணும்னா நீங்கள் உடனுக்குடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா பட்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது பட்டே கிடையாது, இது வாயில் சேலை தான். அந்த லுக்கு கொடுக்குது இந்த பார்டர் டிசைனும் அந்த பாடி டிசைனும் இந்த மாதிரி தான். வீடியோவை எப்பவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமலே பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர். இந்த கலர்லாம் எப்பவும் வராது, எப்போவா தான் வரும். வரும்போது நம்ம அதை வாங்கிக்கணும். நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருந்தால் உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இது வேற டிசைன் மாறிடுச்சு. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃப்ளார் டிசைன் மாதிரி இருக்கு. இது ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுல பாந்தினி பிரிண்ட்டும் போட்டிருக்காங்க, அதனால ரொம்பவே அழகா இருக்கும். ரன்னிங் பிளவுஸும் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா ரன்னிங் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. பிளவுஸை நீங்க உங்- உங்களை விருப்பப்பட்ட ஸ்டைலில் தைச்சு போட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.